நாள் 11 கவன சிந்தனைகள். பரிசுத்த ஆவியும் ரேமா வார்த்தையும். கன்னி மரியாளிடம் காபிரியேல் தூதன் வந்து உன்னதமானவரின் குமாரனான இயேசுவை அவள் கருத்தரிப்பதாக ஒரு பயங்கர அறிவிப்பை தந்தபோது முதலிலே அவள் யோசித்தாள், இது எப்படி நடக்கும் என்று. காபிரியேல் பதிலளித்தார், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும், அதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொல்லி தன்னுடைய செய்தியை லூக்கா 1:37 அவர் முடித்தார். ஏனென்றால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனிடத்திலிருந்து வரும் எந்த ரேமா வார்த்தையும் சக்தியற்றதாகவோ நிறைவேற்ற முடியாததாகவோ இருக்காது. இந்த லூக்கா 1:37 துல்லியமான மொழிபெயர்ப்பு என்னென்றால், தேவனால் புதிதாக பேசப்பட்ட எந்த வார்த்தையும் அது நிறைவேற தனக்குள்ளே சொந்த திறனை கொண்டிராமல் உங்களிடத்துல வராது. மரியாள் அந்த லூக்கா 1:38 நீங்க பார்த்தீங்கன்னா முழு பைபிள்லையும் காணக்கூடிய காரியங்கள்ல ஒரு மிக ஆழமான பதிலை அவள் சொன்னாள். இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய ரேமா வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. பாருங்க, ஆண்டவர் அந்த உயிருள்ள வசனத்தை பேசும்போது ஜீவன் உண்டாகிறது. Life comes inside you. 37, 38 ரெண்டு வசனங்களிலும் வார்த்தை என்பதற்கான கிரேக்க பதம் ரேமா என்று அர்த்தம். இது தேவனுடைய உடனடியாக தனிப்பட்ட பேச்சை குறிக்கிறது. நமது தேவன் பேசுகிற தேவன். அவரது எழுதப்பட்ட வார்த்தை அவர் பேசிய பேச்சின் பதிவாகும். ஆனால் அதோடு அவர் முடிப்பதில்லை. அவர் இன்றும் தொடர்ந்து பேசுகிறார். மேலும் அவர் நம்மிடம் நேரடியாக பேச விரும்புகிறார். ரேமா வார்த்தையின் மூலம்தான் நாம் தேவனை நம் தனிப்பட்ட அனுபவத்திலே உள்ளார்ந்து அறிய முடியும். பைபிளில் பதிவு செய்துள்ளபடி நிலையான எழுதப்பட்ட வார்த்தையை குறிக்க புதிய ஏற்பாடு வேறொரு கிரேக்க வார்த்தையை பயன்படுத்துகிறது. அதுக்கு பேர் லோகோஸ். லோகோஸ் மற்றும் ரேமா ரெண்டும் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முக்கியமானவை. தேவன் தமது லோகோஸ் வார்த்தையை நமக்கு ரேமாவாக பேச பயன்படுத்துகிறார். மேலும் தேவனுடைய உயிருள்ள உடனடி ரேமா பேச்சு எப்பொழுதும் அவரால் எழுதப்பட்ட லோகோஸ் வார்த்தையோடு ஒத்துப்போகிறது, ஒருபோதும் முரண்படுவதில்லை. உதாரணமாக, இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்துருச்சு, மோசமான சம்பவம், நீ மிகவும் வருத்தமாயிருக்கிறாய். அதை பற்றி நீ அதிகமாய் சிந்திக்க சிந்திக்க உனக்கு மனதுக்குள்ளே உன்னுடைய ஆவிக்குள்ளே மந்தமாகவோ மரித்தது போலவோ மாறிவிட்டதுன்னு உணர்கிறாய். திடீரென்று நீ முன்பு ஒருவேளை படித்திருந்த அந்த ரோமர் 8வது அதிகாரம் உன் தலையிலே தோன்றுகிறது. மாம்ச இயல்புக்கு கட்டுப்பட்டுள்ள மனமோ மரணம், பரிசுத்த ஆவியின் ஆனவரின் கட்டுப்பாட்டுக்கு உள்ள அடங்கிய மனமோ வாழ்வையும் சமாதானத்தையும் கொடுக்கிறது என்று.
அப்ப நீ நினைக்கிற, நான் இப்படி மரிச்சு போயிட்டேன் உள்ள, அது ஆச்சரியமே இல்லை. ஏனென்றால் நான் என் மனதை என் மாம்சத்தின் மேலே செலுத்தி வருகிறேன். நான் கர்த்தரிடத்தில் திரும்பி என் மனதை, என் கவனத்தை அவர் மீது செலுத்த வேண்டும் என்று உடனடியாக உணர்வாய். ஜெபிக்க தொடங்குகிறாய். ஆண்டவரே, நான் இப்போது என் மனதை ஆவியானவரிடம் செலுத்துகிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் மனம் ஆவியானவர் மீது வைக்கப்படும் போது அது ஜீவனும் சமாதானமும் என்று சொல்லும்போது உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களாலே விழுங்கப்படுவதிலிருந்து நீ காப்பாற்றப்படுகிறாய். அதற்கு மேல் தேவனிடமிருந்து ஜீவனையும் சமாதானத்தையும் அனுபவிக்க நீ வழி நடத்தப்படுகிறாய். நிறைய பேர் அதை சாட்சி சொன்னீங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது? உன்னுடைய குறிப்பிட்ட சூழ்நிலையில உனக்கு ரேமா, அதாவது உடனடியான தனிப்பட்ட வார்த்தையை பேச நீ முன்பு படித்து மனப்பாடம் செய்த நிலையாய் எழுதப்பட்ட அந்த லோகோ வார்த்தை, அதை கர்த்தர் பயன்படுத்தினார். யோவான் 6:63 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவரே ஜீவனை கொடுக்கிறார், மாம்சமானதோ ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுடன் பேசிய ரேமா வார்த்தைகள் ஆவியானவரையும் ஜீவனையும் கொண்டுள்ளன. அப்படின்னா அவர் பேசுகிற வார்த்தைக்குள்ளே ஜீவ ஆவியானவர் ஒரு ஷேப், அவருடைய உருவகம் என்பதை காட்டுகிறது. பரிசுத்த ஆவியானவருக்கு உருவம் கிடையாது. ஆனால் அவர் பேசுகிற வார்த்தைகள் ஆவியானவருடைய உருவமாக வருகிறது என்பதை இங்கே பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவர் அவரது வார்த்தைகளுக்குள்ளே பொதிந்திருக்கிறார். ஆவியானவர் தமது ரேமா வார்த்தைகள் மூலம் நமக்கு ஜீவனை தருகிறார். ரேமா வார்த்தைகளை பெறுவதற்கான திறவுகோல் என்னன்னா, ஜெபத்தின் மூலம் நம்முடைய ஆவியை பயன்படுத்தி வசனத்தை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். வார்த்தையுடன் ஜெபிப்பதன் மூலம் வசனத்தில் உள்ள ஆவியானவரோட தொடர்பு கொண்டு அவருடைய பிரசனத்திலே நுழைகிறோம். எனவே நம்முடைய உடனடி ரேமா வார்த்தையை நமக்கு பேசும் உள்ளார்ந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் நம்மை திறந்து கொடுக்க வேண்டும். இந்த ரேமா வார்த்தையை பெறுவதன் மூலம் நமக்குள்ளே ஜீவன் வருகிறது. மேலும் நம்ம உள்ளுக்குள்ளே கழுவப்படுகிறோம். பைபிள் கட்டளைகள், இறையியல் கொள்கைகள், இப்படி இந்த கருப்பு மற்றும் வெள்ளை, black ink on white paper, இந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் ஜீவ ஆவியானவர் அந்த வார்த்தைகளை எடுத்து உன்னிடத்துல குறிப்பாக பேசும்போது அது ரேமாவாக உன்னை உயிர்ப்பிக்கிறது. நீ ஜீவனை பெறுகிறாய். ஆமென்.